والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين
أرأيت الذي يكذب بالدين
فذلك الذي يدع اليتيم
ذلك الذي يدعو اليتيم
ولا يحض على طعام المسكين
ولا يحض على طعام المسكين
فويل للمصلين
فويل للمصلين
الذين هم عن صلاتهم ساهون
الذين هم عن صلاتهم ساهون
الذين هم يراءون
الذين هم يراءون
ويمنعون الماعون.
ويمنعون الماعون.
திருப்பி ஒரு முறை ஓதுங்க.
بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
இந்த சூரா எல்லாருக்கும் பாடமா? இது எல்லாருக்கும் பாடம் இருக்குதா? யாருக்கும் பாடம் இல்லை. இது சிறிய சூறாக்கள். இவை வந்து நாங்கள் மரணம் செஞ்சு வச்சிருக்கணும். குறைஞ்சபட்சம் தொழுகையிலாவது ஓதுறதுக்கு, நாங்கள் தொழுகையில் ஓதுறதுக்காவது குறைஞ்சபட்சம் சூறாக்கள், சிறிய சூறாக்கள் நாங்கள் மரணம் செய்திருக்கணும். சரியான முறைப்படி, தஜ்வீத் முறைப்படி அதை மரணம் செய்து வைத்திருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த ஒரு சூறா இது தொழுகையில் நாங்கள் அதிகம் ஓதுகின்ற ஒரு சிறிய சூறாவாக இருக்குது. இந்த சூறாவில் வந்து சில முக்கியமான சில குணங்கள், நல்ல குணங்களா தீய குணங்களா இந்த சூறால சொல்லப்படுது? தீய குணங்கள், காபிர்களுடைய குணங்கள். அதே மாதிரி முனாஃபிக்கின்கள், காபிர்கள் முனாஃபிக்கின்கள். ரசூலோட காலத்தில் இருந்த கூட்டம், ஒரு கூட்டம் என்ன இருந்தாங்க? பகிரங்க காபிர்கள். இன்னும் ஒரு கூட்டம் முஸ்லிம்கள் மாதிரி நடத்தி கொண்டு முஸ்லிம்களோட இருந்து முஸ்லிம்களுக்கு குழி வெட்டுற ஒரு கூட்டம் முனாஃபிக்கீன்கள். இவர்கள் வந்து உள்ரங்கத்துல காபிர்கள், வெளிரங்கத்துல முஸ்லிம்கள். இப்படியான இரண்டு கூட்டத்துல குணங்களை பத்தி சொல்லக்கூடிய ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் மாஊன் என்று சொல்லக்கூடிய இந்த சூரா. அரஐத்தல்லதி யுக்கதீபு பித்தீன், நபியை நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லது யுக்கதீபு பித்தீன், மார்க்கத்தை பொய்ப்பிக்கின்றானே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பொய்ப்பிக்கின்றவனை நீங்கள் பார்க்கவில்லையா? பதாலிக்கல்லதி யதுஉல் யதீம், அவன் தான் என்ன செய்கிறான்? அனாதைய தட்டி கழிக்கிறான். அனாதை என்ன செய்கிறான்? அனாதையோடு மிகவும் வன்மையாக கடுமையாக கல் நெஞ்சத்தோடு நடந்து கொள்கிறான். அப்ப காபிர் அல்லாஹ் நம்பாதவன். யுக்கதீபு பித்தீன், தீன் என்று சொன்னால் கேள்வி கணக்கு, மறுமையுடைய விசாரணை. அப்ப ஒரு மறுமையுடைய விசாரணை, அதே மாதிரி கேள்வி கணக்கு, ஒரு சட்டம், ஒரு நீதி என்றது ஒன்று இல்லைன்னு சொன்னா ஒரு மனிதன் என்ன செய்வான்? அவன் நினைச்ச மாதிரி நடப்பான். அப்படித்தானே? ஒரு நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு சொன்னால் நினைச்சவன் நினைச்ச மாதிரி செய்வான். பாவங்களை மிச்சம் இந்த என்ன செய்வான், பயம் இல்லாம செய்வான். அது நாங்கள் காண்றோம் இன்றைக்கு உலகத்துல. ஒரு என்ன கொலைக்கு ஒழுங்கான தண்டனை இல்லைன்னு சொன்னா பயம் இல்லாம கொலை செய்வான். அதே மாதிரி அநியாயம், கற்பழிப்பு, இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக ஒரு நாட்டுல ஒரு சட்டம் ஒழுங்கில்லாம இருந்தா செய்வான். அதே மாதிரி மறுமையுடைய நம்பிக்கை, அல்லாஹுடைய பயம் இல்லாதவன் என்ன செய்வான்? இப்படியான தீய செயல்களை ஒரு பயம் இல்லாம செய்வான். அப்ப யாரெல்லாம் மறுமைய கேள்வி கணக்க பொய்ப்பிக்கின்றானோ, அதை நம்பாம இருக்கின்றானோ, அவன் என்ன செய்வான்? அனாதையை அநியாயம் செய்வான். அனாதைன்றது மிகவும் சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகவும் பலவீனமானவன். அப்படித்தானே? அனாதை என்று சொன்னா பருவ வயதை அடையாத தந்தையை இழந்தவன், தந்தையை இழந்து பருவ வயதை அடையாத ஒருவன், அவனை பத்தி கேட்கறதுக்கு யாரும் இல்லை, அவனுக்கு அநியாயம் செஞ்சா தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்ற அந்த உரிமை, அந்த தைரியத்துல என்ன செய்யறான்? அவன் அவனுக்கு அநியாயம் செய்கிறான், அவனோட கல் நெஞ்சத்தோடு நடந்து கொள்கின்றான். ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன். அப்ப ஏழைக்கு வந்து உணவளிக்கிறத தூண்ட மாட்டான். அப்ப ஏழைக்கு உணவளிக்க மாட்டான்னு சொல்லல, என்ன செய்யல? தூண்ட மாட்டான். அப்ப அவன் உணவளிக்கவே மாட்டான். அதுல என்ன விளங்குது? உணவளிக்கிற அவன் அவனுடைய உள்ளத்தான், அவன் தன்னைத்தானே ஏழைக்கு உணவளிக்க வேண்டும், கஷ்டவாளிக்கு சாப்பாடு கொடுக்கணும் என்று அவன் தன்னை தூண்டுறதும் இல்லை, தன்னைத்தானே அவன் தூண்டிக் கொள்றதும் இல்லை. அதே மாதிரி அடுத்தவனை தூண்டுற மாதிரி அடுத்தவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக நடந்து கொள்றதும் இல்லை. அப்படியானவன் தான் மறுமையை பொய்ப்பிக்க கூடியவன். வலா யஹுது அலா தஆமில் மிஸ்கீன். இது ரெண்டும் வந்து என்ன? காஃபிருடைய பகிரங்கமான வெளிப்படையான பண்புகள். அடுத்த பண்பு என்ன? ஃபவைலுல்லில் முஸல்லீன், தொழுகையாளர்களுக்கு கேடுதான். அப்ப தொழுற எல்லாருக்கும் கேடா?
இல்ல. அந்த ஆயத்தை மட்டும் எங்களுக்கு விளங்க முடியாது. அல்லாஹ் தொழுகையாளர்கள் கேடுன்னு சொல்லுங்க, அதனால சொல்லல அப்படின்னு சொல்லி. ஃபவைலுலில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் தொழுகையை விட்டும் பராமுகமா இருக்கிறார்கள். அப்ப தொழுகை எப்படி பராமுகமா இருக்கிறாங்க? தொழுகையோட நேரம் வந்து அந்த நேரம் அப்படியே போக்காட்டியும் சும்மா தெரியாத மாதிரி அல்லது மறதியான மாதிரி அப்படியே ஈந்துடுறாங்க. இது முனாஃபிக்குங்களோட பண்பு. அப்ப இந்த பண்புகள் அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் வசனத்தை சொல்ற நோக்கம் என்ன? முஸ்லிம்கள் இந்த பண்புகள் இருந்து தவிர்த்து கொள்ளணும். இப்ப மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு கூட்டத்தை யார் ஒரு கூட்டத்துக்கு ஒப்பாகின்றாரோ அவர் அந்த கூட்டத்தை சார்ந்தவர், அந்த கூட்டத்தை சேர்ந்துடுவார். அப்ப நாங்க யகூதி நசாராக்களை நாங்க அவர்களுக்கு ஒப்பாக நாங்க எங்களோட வாழ்க்கை அமைத்துக் கொள்கின்றார்களோ நாங்க மறுமையில அந்த யகூதி நசாராக்களுடைய நிலைமை தான் எங்களுக்கும் இருக்கும். அதனால ஒரு கூட்டத்தை யாரு ஒரு கூட்டத்துக்கு ஒப்பாகின்றார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் ஆகிவிடுவார்கள். இந்த அடிப்படையில அந்த அடிப்படையில இந்த சூறாவில வந்து மோசமான குணங்கள், கெட்ட குணங்கள் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எங்களுக்கு எதற்காக இந்த குணங்களை நாம தவிர்த்து கொள்ளணும். அனாதையை நாங்க அரவணைக்க வேண்டும். அனாதையை நாங்க அனாதைக்கு உரிய விடயங்களை நாங்க செய்து கொடுக்க வேண்டும். அது முஃமின்களுடைய முஸ்லிம்களுடைய பண்பு. அதே மாதிரி ஏழைகளுக்கு உணவளித்தல், எங்களோட குடும்பத்துல சொந்தக்காரர்களை தெரிந்தவர்கள கஷ்டமானவர்களுக்கு என்ன செய்யணும்? அவர்களுக்கு உணவு என்றது வந்து ஒரு முக்கியமான தேவை. ஒரு மனுஷனுக்கு உணவு மட்டும்தான் நாங்க வழங்கணும் இல்லை, ஆக முக்கியமான தேவை. அது மாதிரி வேற விடயங்கள்ல நாங்க அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வது என்று ஒரு முஃமின்களுடைய பண்பு. அந்த முஃமின்களுடைய அந்த ஈமான் வந்து அதை தூண்டக்கூடியதாக இருக்க வேண்டும். ஃபவைலுலில் முஸல்லீன். அடுத்த தொழுகை முனாஃபிக்குங்களோட பண்பு என்ன? அல்லாஹுடைய பயம் பக்தி கிடையாது. அதன் காரணமாக என்ன செய்வார்கள்? அந்த தொழுகை நேரம் வருகிற நேரத்துல அவர்களுக்கு அந்த அல்லாஹ்வுடைய பயம் கிடையாது. தொழுகை அப்படி என்ன செய்வாங்க? அப்படியே அந்த நேரத்தை போக்கிடுவாங்க. அந்த தொழுகையில கவனம் இல்லாம தொழாம இருந்துடுவாங்க. அது ஒன்று. அடுத்தது அல்லதீனஹும் ஸலாத்திஹிம் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன். தொழுதாலும் என்ன செய்வாங்க? அந்த தொழுகையில இறை பக்தியோட அந்த அச்சத்தோட தொழ மாட்டார்கள். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன். தொழுதாலும் என்ன செய்வாங்க? முகஸ்துதிக்காக, அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்காகவே தொழுவாங்க. தொழவே வரமாட்டான், தொழுகையில் அப்படியே கவனம் இல்லாம இருந்துடுவான். அப்படி பள்ளிக்கு வந்து தொழுதாலும் என்ன செய்வான்? அண்ணா அடுத்தவனுக்கு காட்டுறதுக்காக. இன்னினால் ஈக்கிறாரு அண்ணா இன்றைக்கு என்ன கண்டாரு, பள்ளியில கண்டாரு, அப்ப நான் தொழுகையாளின்னு சொல்லி அப்ப அவரு என்ன செய்யணும்? என்னை விளங்கிக் கொள்ளணும். சுப முன்சஃப்ல நின்று தொழுகிறாரு, இன்னி நாள் பார்த்துட்டார், அப்ப எனக்கு இது போதும், நான் பள்ளிக்கு வந்தேன்னு சொல்லுவாங்க, நான் தொழுகிறாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன் நினைப்பான் தானே, அது முனாஃபிக்குடைய பண்பு. அப்ப நாங்க தொழுகிறது எங்களுடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி இருக்க வேண்டும், அது முகஸ்துதியாக இருக்கக்கூடாது. தொழுகிறதே இல்லை, தொழுதாலும் என்ன செய்வான்? அல்லதீனஹும் யுராஊன், அடுத்தவர்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டிதான் தொழுவான். அதுதான் முனாஃபிக்குடைய பண்பாக இருக்கிறது.
அல்லதீனஹும் யுராஊன் வயம்னஊனல் மாஊன். முனாஃபிக்களுடைய ஆக ஒரு மோசமான ஒரு கீழ்த்தரமான பண்பு என்ன? ஒரு அற்ப விடயத்தை கூட அடுத்த மனுஷனுக்கு கொடுக்க மாட்டான். மாஊன் சொன்னால் எல்லாரும் வாங்கி கொள்வது. ஒரு பேனைய கேட்பாங்க, அல்லது ஒரு வீட்டுல ஒரு கோடாலி, அது மாதிரி அந்த காலத்துல அவங்களோட என்ன புழக்கத்தில் இருந்த விடயங்கள், அப்படியான அற்ப விடயங்கள், ஒரு தண்ணி அல்லது அப்படியான அற்ப விடயங்களை கூட என்ன செய்வார்கள்? தடுப்பார்கள், அவர்கள் கொடுக்க மாட்டார்கள். அப்படியான பண்புடையவர்கள் தான் இந்த முனாஃபிக்கீங்கள் சொல்லி அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். எனவே இந்த மோசமான பண்புகளை இந்த சூரா சொல்லிக் கொண்டிருக்குது. என்ன? இந்த அரைத்தல்லதி யுகதிபு பித்தீன் ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம், அனாதைகளோடு கல் நெஞ்சமாக நடந்து கொள்வது. யதுஉல் யதீம் வலா யஹுது அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிக்க மாட்டான். முனாஃபிக்குங்களுடைய பண்பு தொழுகையில கவனம் இல்லாம இருந்துடுவான். அல்லாஹ் தஆலா வேறொரு இடத்துல சொல்ற நேரத்துல முனாஃபிக்குங்களை பற்றி சொல்கிற நேரத்துல என்ன சொல்கிறான்? வைதா காமு இல ஸலாத்தி காமு அல்லதீன யுஹாதிஊன அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அல்லாஹ்வை ஏமாத்துகிறார்கள். வைதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா. முனாஃபிக்குங்களை பத்தி அல்லாஹ் இந்த இடத்துல சுருக்கமா சொல்றான், இன்னொரு இடத்துல சொல்றான் அவர்கள் அல்லாஹ்வை ஏமாற்றுகிறார்கள். அப்ப அவங்க நினைக்கிறாங்க எங்களுக்கு அல்லாஹ்வை ஏமாத்தலாம். அப்படி தொழுகைக்கு நின்றாலும் என்ன செய்வார்கள்? சோம்பேறிகளாக சும்மா தேவையில்லாம அவர்கள் ஒரு அலட்சியப்படுத்தியவர்களாக தொழுவார்கள். யுராஊன நாஸ், தொழுதாலும் என்ன செய்வார்கள்? மனிதர்களுக்காக காண்பிப்பதற்காக வேண்டி தொழுவார்கள் என்ற இந்த மோசமான பண்புகளை அல்லாஹ் தஆலா இந்த சூறாவில் எங்களுக்கு சொல்கின்றான். இந்த பண்புகளை விட்டு நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த பண்புகளை நாங்கள் தவிர்த்து நாங்கள் நல்ல பண்புகளை, ஈமான் உள்ளவர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக, அதே போன்று இஹ்லாஸாக நாங்கள் ஒரு அமலை செய்வதற்கு நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். இஹ்லாஸ் என்பது வந்து ஒரு முக்கியமான பகுதி, அப்படித்தானே? இஸ்லாம் எங்களுடைய செயல்கள் எல்லாமே எங்களுடைய எண்ணத்தை பொறுத்து தான், எங்களுடைய எண்ணத்தை பொறுத்து தான் எங்களுடைய செயல்கள் அமையும். அப்ப எங்களுடைய எண்ணம் வந்து, எங்களுடைய நோக்கம் வந்து எதா இருக்கணும்? அல்லாஹுடைய திருப்தியா இருக்க வேண்டும். அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதாக, அல்லாஹுடைய அந்த சுவர்க்கத்தை அடைவதாக, அது மாத்திரம்தான் எங்களுடைய நோக்கமா இருக்க வேண்டும். நாங்கள் ஒரு அமலை வந்து நாங்கள் பிறருக்கு காண்பித்து அதன் மூலமாக உலக லாபத்தை நாங்கள் அடைய வேண்டும், அல்லது அடுத்தவர்களிடத்துல நாங்க என்ன நல்ல ஒரு புகழை பெற வேண்டும், நல்ல மனிதன், நல்ல தொழுகையாளி என்று நாங்கள் அடுத்தவரிடத்துல நாங்கள் இடம் பிடிக்க வேண்டும். இப்படியான எந்த ஒரு நோக்கத்தில் நாங்கள் ஒரு அமலை செய்தாலும் அந்த அமல் அதன் மூலமாக நாங்கள் அந்த நோக்கத்தை அடைந்தவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் எந்த விதமான வெகுமதியும் அல்லாஹ்விடத்தில் எந்த விதமான அந்தஸ்தும் கிடையாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இஹ்லாஸ் என்பது வந்து நாங்கள் அதிகம் படிக்க வேண்டிய, நாங்கள் அதிகம் எங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இஹ்லாஸ் என்றது வந்து எல்லா கோணங்களையும் வரும், அப்படிதானே?
நான் பேசுறதா இருந்தாலும் அது ஒரு இஹ்லாஸா தான் இருக்க வேண்டும். நான் பேசுறது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாங்கள் எடுத்து சொல்வது, இது அல்லாஹ்வுடைய திருப்தியை நான் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் உங்களிடத்தில் நான் மார்க்கத்தை பேச வேண்டும், சொல்ல வேண்டும். அது இல்லாமல் நான் வேறு நோக்கத்தோடு பேசியிருந்தால் அதற்கு எனக்கு நன்மை கிடையாது, அதற்கு பாரமாக என்ன கிடைக்கும்? தீமை கிடைக்கும். அல்லாஹ் தாலா இதை வைத்து என்னை தண்டிப்பான். மறுமையில வந்து அல்லாஹ் தாலா மூன்று கூட்டத்தை என்ன செய்வானாம்? மூன்று கூட்டத்தை வைத்து தான் நரகத்தை அல்லாஹ் தாலா மூட்டுவான். அதுல வந்து என்ன, அல்லாஹ்வோட பாதையில தியாகம் செய்த ஒரு முஜாஹித், அதே மாதிரி ஒரு மார்க்க அறிஞர், அடுத்தது ஒரு பெரிய கொடையாளி. இந்த எங்கள் சமூகத்திலேயே முக்கியமான மூன்று ஆக்கள். ஒன்று தியாகி, இஸ்லாத்துக்கு தியாகி தேவை கட்டாயம். அதே மாதிரி மார்க்க அறிஞர் தேவை. அதே போன்று இஸ்லாத்திற்காக தர்மம் செய்யக்கூடிய, இஸ்லாத்துடைய பாதையிலே செலவிடக்கூடிய ஒரு மனிதன் தேவை. இந்த மூன்று விதமானவர்களையும் வைத்து அல்லாஹ் தாலா இவர்களிடத்தில் இஹ்லாஸ் இல்லாமல் இருந்தால் இவர்கள் மூலமாக அல்லாஹ் தாலா நரகத்தை மூட்டுவான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹீஹான ஹதீஸிலே கூறியிருக்கின்றார்கள். எனவே இஹ்லாஸோடு நாங்கள் எங்களுடைய அமல்களை நாங்கள் அமைத்துக் கொண்டு நாங்கள் அல்லாஹுக்காக மாத்திரம், அல்லாஹுடைய திருப்தியை மாத்திரம் எதிர்பார்த்து நாங்கள் அல்லாஹுக்காக வாழ்ந்தவர்களாக வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.